Audio Jungle.
Hello friends, welcome to Manish kitchen. Manish கிச்சனில் இன்றைக்கி பால் கேசரி எப்படி செய்யணும் பார்க்க போகிறோம். ஒரு கப் ரவை எடுத்திருக்கேன். ஒரு கப் ரவைக்கு அதே அளவு மூணு கப்பு பால், தேவையான அளவு முந்திரி, திராட்சை, ஒன்றுக்கு ரெண்டு கப் அளவு சீனி. ஒரு கப்பு ரவைக்கு ரெண்டு கப்பு சீனி. அடுப்பில் ஒரு வாணல் வச்சு ஒரு டேபிள் ஸ்பூனோட நெய் விட்டுருக்கேன். முந்திரி நெய் சூடாயிடுச்சு. முந்திரி லைட்டாக வறுத்தோடனே திராட்சை, முந்திரி திராட்சையை வறுத்து வச்சு அதை எடுத்து தனியாக வச்சுட்டு ரவை ஒரு கப் ரவைக்கு மூணு கப் பால். ரவையை போட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் வறுத்தா போதும். ரவை ரெண்டு நிமிஷம் வறுத்தாச்சு. பால் ஒரு டம்ளர் ரவைக்கு மூணு டம்ளர் பால் ஊற்றிருக்கேன். பால்லே ரவை நல்லா வேகணும். ரவை நல்லா பாலில் நல்லா வெந்துருச்சு. அதில் ஒரு கப்பு ரவை எடுத்தேன். அதுக்கு மூணு கப் பால் ஊற்றிருக்கேன். ரெண்டு கப்பு சர்க்கரை. உங்களுக்கு இனிப்பு எவ்வளோ தேவையோ அவ்வளோ சர்க்கரை போட்டுக்கலாம்.
இல்லை மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஒரு அஞ்சு நிமிஷம் ரவையும் பாலும் நல்லா கேசரி சர்க்கரை போட்டு நல்லா வெந்துருச்சு. லாஸ்ட்டாக நெய் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவு நெய், ஏலக்காய். நான் ஒரு பத்து ரூபா பால் பாய் பவுட்ரு பாக்கெட் வச்சுருக்கிறேன், அதை போடுறேன். நீங்கள் இருந்தால் போடலாம். இல்லை பால் பவுட்ரு பத்து ரூபா பாக்கெட் ஒன்று. அடுப்பு மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஒரு ரெண்டு நிமிஷம் கிண்டிட்டு அடுப்பு ஆஃப் பண்ணிவிடு. இந்த சூப்பரான பால் கேசரி ரெடி ஆகிடுச்சு. லாஸ்ட்டாக அறுத்து வச்சுருக்க முந்திரி திராட்சை சட்டியில் ஒட்டாமல் வரணும், பாத்திரத்தை ஒட்டாமல் வரணும். எடுத்து போட்டு அப்படி வைக்கணும். நல்லா அருமையான பால் கேசரி ரெடி. நீங்களும் இது மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மணிஷ் கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.